அம்மாவோட ஆசை எப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்கள். மந்திரம் நூற்று இருபத்தி ஒன்று. ஓம் ஐயன் சிவனை படைத்தாய் போற்றிவோம். மந்திரம் நூற்றி இருபத்தி இரண்டு. ஓம் அச்சிவன் தனக்கும் தாய் நீ போற்றிவோம். சக்தி என்றவுடன் சிவனுக்கு மனைவியாக விளங்கும் சிவசக்தியே நினைவுக்கு வருகிறாள். சக்தி மூன்று நிலையில் செயல்படுகிறாள் என்றார் திருமூலர். ஒரு நிலையில் அவள் சிவனுக்கே தாயாகிறாள், இன்னொரு நிலையில் தாரமாகிறாள், மற்றொரு நிலையில் மகளாகிறாள் என்கிறார் திருமூலர். சிவம் என்பது செயலற்ற தத்துவம் என்றும், மகா மாயையாகிய சக்தி தேவி சிவத்தை தொட்டவுடன் ஆணவ மாயை பிறக்கிறது என்றும், ஆணவத்திலிருந்து மனசு என்ற தத்துவம் உதயமாகி மனசிலிருந்து ஆகாசம், ஆகாசத்திலிருந்து காற்று, காற்றிலிருந்து நெருப்பு, நெருப்பிலிருந்து நீர், நீரிலிருந்து மண், இவ்வாறாக பஞ்சபூத சேர்க்கையால் பிரபஞ்சமும் உயிர்களும் தோன்றுகின்றன என்றும், இந்த பரிணாம நெறியே, அதாவது எவல்யூஷன், சக்தியின் விளையாட்டு என்றும் சித்தர்கள் கருதுகிறார்கள். பிரளய காலத்தில் மண்ணை நீர் உண்கிறது, நீரை நெருப்பு உண்கிறது, நெருப்பு காற்றில் ஒடுங்குகிறது, காற்று ஆகாசத்தில் ஒடுங்குகிறது, ஆகாசம் மனசில் ஒடுங்குகிறது, மனசு ஆணவ சக்தியில் ஒடுங்குகிறது, ஆணவ சக்தி சிவத்தில் ஒடுங்குகிறது, சிவம் சக்தியில் ஒடுங்குகிறது. இதையே ஒடுக்கம், அதாவது இன்வல்யூஷன் என்பார்கள். இவ்வாறு பஞ்சபூதங்கள், காலம், இடம், மனம், ஆணவம் என்ற தத்துவங்கள் எல்லாம் ஒடுங்கிய நிலையில் சிவன் சக்தி தேவியின் கர்ப்பப்பையிலே ஜாகிரத நித்திரை செய்து கொண்டிருக்கிறான். இந்த நிலையில் சிவனுக்கும் தாயாக காட்சி கொடுக்கிறாள் சக்தி தேவி. பிறகு மறுபடியும் பிரபஞ்சம் உற்பத்தியாகும் போது அவனுக்கு தாரமாக இருக்கிறாள் தேவி, பிரபஞ்சமாக தோன்றுகிறாள். பிரபஞ்சம் தோன்றி அதன் மூலம் கோடான கோடி சக்திகள் இயங்கும் போது சிவனுடைய மகளாக காட்சியளிக்கிறாள். இந்த கருத்தை திருமூலரின் திருமந்திரம் விளக்குகிறது. வாயும் மனமும் கடந்த மனோன்மணி, பேயும் கணமும் பெரிதுடை பெண் பிள்ளை, ஆயும் அறிவும் கடந்த அரனுக்கு தாயும் மகளும் நல் தாரமுமாமே. எனவே ஐயன் சிவனையே படைத்தவள் நம் ஆதிபராசக்தி. அச்சிவன் தனக்கும் தாயும் ஆகிறாள் அன்னை ஆதிபராசக்தி என்று இம்மந்திரம் துதிக்கிறது. ஓம் சக்தி.
ஓம் ஓம் சக்தியே! ஆன்மீக குரு அருள்திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.